தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு லட்சியம் இல்லை ஒரு கனவு இருக்கும். ஒரு சிலருக்கு அது சின்னதாக இருக்கும், ஒரு சிலருக்கு அது ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் நிச்சயமாக நம்ம எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு லட்சியம் இல்லை ஏதோ ஒன்று சாதிக்கணும்னு இருக்கும். ஒரு குழந்தைக்கு சின்ன வயசுலேயே வந்து காய்ச்சல் வந்துடுது. அதன் காரணமாக அது வந்து தாமதமாக பள்ளி படிப்புக்கு அந்த குழந்தை போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு பிறந்ததுலேருந்தே காது கேட்கும் திறன் வந்து குறைபாடோடு இருக்குது. அந்த குறைபாடோட ஒரு நாள் அந்த குழந்தையோட பள்ளியிலேருந்து அந்த குழந்தையோட ஆசிரியர் அந்த குழந்தைக்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்து அவங்க அம்மா கிட்ட கொடுக்க சொல்கிறார். அந்த குழந்தையும் அவங்க அம்மா கிட்ட அந்த கடிதத்தை கொடுக்குது. அந்த கடிதத்தை பிரித்து அந்த அம்மா படித்து பார்க்குறாங்க. அவங்களுடைய கண்கள்லேருந்து கண்ணீர் வருது. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்குன்னா, உங்கள் மகனோட மூளை வளர்ச்சி மிகவும் கம்மியாக இருக்குது, அதனால் அவன் இதுக்கு மேலே வந்து பள்ளி படிப்பை வந்து தொடர முடியாது, அவனால் படித்தாலும் மற்ற குழந்தைங்களோட அவன் போட்டி போட்டு அவனால் பாஸ் பண்ண முடியாது, அதனால் உங்கள் குழந்தைய நீங்கள் பள்ளிக்கூடத்துலேருந்து நிறுத்திக்கோங்க அப்படின்னு அந்த ஆசிரியர் எழுதி அமைச்சிருக்கார். இதை படித்த உடனே அந்த அம்மாவுக்கு துக்கம் தாங்கலை, கண்கள்லேருந்து கண்ணீர் வருது. ஆனால் அந்த நான்காவது படிக்கிற குழந்தை, அந்த குழந்தைக்கு இது என்ன தெரியும்? அதனால் அந்த குழந்தை வந்து கேட்குது, ஏம்மா என்ன எழுதியிருக்காங்க அந்த கடிதத்தில் அப்படின்னு. உடனே தன்னுடைய துக்கத்தெல்லாம் மறைச்சிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ வந்து உங்கள் வகுப்பறையிலேயே ரொம்ப சிறந்த மாணவனாக இருக்கியா, உனக்கு நிறைய அறிவுத்திறன் இருக்கான், அதனால் நீ வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து தான் படிக்கணும்ல, நீ வந்து வீட்டில் இருந்தே கூட படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் ஆசிரியர் அமைச்சிருக்காரு, அதனால் இதுக்கு மேலே நீ பள்ளிக்கூடத்துக்கு போக தேவையில்லை, வீட்டில் இருந்து நானே உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ உயர்ந்த உள்ளம் இல்லையா? அப்படி வந்து தன்னுடைய பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்தி தன்னுடைய வீட்டில் இருந்தே பாடங்களை வந்து அந்த குழந்தை வந்து படிக்குது. இப்படி தன்னுடைய தாய் மூலமாக மிகப்பெரிய ஒரு கல்வியை கற்குது அந்த குழந்தை. அவர் தான் பின்னாட்களில் முதல் மின்சார ஒளிவிளக்கை கண்டுபிடிச்ச நம்முடைய தாமஸ் ஆல்வா எடிசன். இன்னும் பல அரிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசன்கிறவர் பள்ளி கல்வியே படிக்காதவர்னு உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? பள்ளிக்கே செல்லாமல் பல அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு பின்னாடி இருக்கிறது அவருடைய தாய். அது மட்டும் இல்லை, அவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் கூட ரொம்ப சும்மா வந்துடல அவருக்கு. பல தோல்விகள், பல அவமானங்கள் அந்த ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கு பின்னாடியும் இருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச அவருடைய ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கு பின்னாடியும் சொல்ல முடியாத, சொல்லாத பல அவமானங்களும் பல தோல்விகளும் இருக்குது. இதே போல் இன்னொருத்தர் இருக்கார். இந்தியாவோட கடைக்கோடியில் பிறந்து இளம் வயதிலேயே வறுமை, துன்பம் அது எல்லாத்தையும் பார்த்து தன்னுடைய தந்தையுடைய தொழிலுக்கு உறுதுணையாக இருந்து தன்னுடைய தந்தை வந்து படுற கஷ்டங்களை பார்த்து தானும் அந்த கஷ்டங்களில் பங்கெடுத்துக்கிட்ட ஒரு குழந்தை. ஒரு சராசரி மாணவனிலிருந்து சாதனை மாணவனாக வந்த ஒருத்தர் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி Bharat Ratna doctor A P J Abdul Kalam. அவர் முதல்ல வந்து தன்னுடைய வாழ்க்கையில் என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டார்னா, விமானத்தை ஓட்டுற ஒரு விமானியா, அதாவது ஒரு பைலட்டாக ஆகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய சிறு வயது கனவு. சின்ன வயசுலேருந்தே அவர் வானத்தை வந்து பார்ப்பாராம். வானத்தில் பறக்கிற பறவைகளை பார்த்து ரொம்பவே பரவசம் அடைவாராம். அது மட்டும் இல்லாமல் விமானங்களை பற்றி படிக்கிற பொழுதெல்லாம் தானும் ஒரு நாள் அந்த விமானத்தை எப்படியாவது இயக்கணும், தன்னுடைய இறக்கையை விரித்து எப்படி அந்த பறவை வானத்தில் பறக்குதோ அந்த மாதிரி நான் வானத்தில் விமானியாக வந்து பறக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாராம். ஆனால் அவர் வந்து பைலட் செலெக்ஷனுக்கு வந்து போகிறாரு. பைலட் செலெக்ஷன்னா அவர் கூட இருந்த எல்லாரும் செலக்ட் ஆகுறாங்க. ஆனால் அவர் மட்டும் அந்த பைலட் செலெக்ஷனில் செலெக்ஷன் ஆகலை. ரொம்பவுமே மனமுடைஞ்சு போயிடுறார். தன்னுடைய சிறு வயது கனவு வந்து இப்படி தன்னுடைய கண் முன்னாடி தகர்ந்து போகுது அப்படின்னு ரொம்ப ஒரு மன உளைச்சலில் இருக்கார். இதுக்கு மேலே நம்ம வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையே முடிக்கிற அளவு கூட போயிட்டார். அதுக்கப்புறம் பல பேரோட அறிவுரைகள் காரணமாக அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு பகுதியை வாழ ஆரம்பிக்கிறார். பல முயற்சி செய்து டிஆர்டிஓ, அதாவது டிஃபென்ஸில் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகிறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய பல சாதனைகள் மூலமாக இஸ்ரோ அப்படின்னு சொல்லப்படுற நம்முடைய இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி மையத்துடைய தலைவராகவும் ஆகிறார். அதுக்கப்புறம் இந்த நாட்டுடைய ஜனாதிபதி, முதல் குடிமகனாகிறார். முப்படைகளோட தலைவராகிறார். அந்த முப்படைகளில் வானத்தில் பறக்கிற அந்த விமானப்படையும் ஒன்று. அதன் பிறகு ஜனாதிபதியாக அந்த ஒரு விமானத்தில் விமானியாக பறக்கிறார். பார்த்தீங்களா, வாழ்க்கை எவ்வளவு சுவாரஸ்யமானது. தன்னுடைய இருபத்தி ஐந்து வயது முப்பது வயதில் அவர் கண்ட கனவை அவருடைய அறுபது வயது எழுபது வயதுகளில் அவர் அடைகிறார். ஆனாலும் எப்படியோ அவருடைய வாழ்க்கையில் அவர் கனவை நோக்கிய பயணத்தில் தாமதமாக இருந்தாலும் ஒரு நாள் நிச்சயமாக அந்த கனவு நிறைவேறும்னு அவருடைய கனவை நிறைவேற்றிட்டார். இதே போல் இன்னொருடைய வாழ்க்கையை பார்ப்போம். நம்ம எல்லாரும் சின்ன வயசில் பார்த்து வியந்து ரசித்த பல படங்கள் இருக்கும். அந்த படங்களுடைய வரிசையில் ஒரு படம் நிச்சயமாக இருக்கும். அது ஹாரி பாட்டர்னு சொல்லலாம். ஆனால் அந்த கதையை நம்ம முன்னாடி கொண்டு வரதுக்கு பின்னாடி ஒரு பெரும் கதையே இருக்குது. சின்ன வயசுலேருந்தே வறுமை, சரியான கல்வி இல்லாத குடும்ப சூழ்நிலை, தன்னுடைய குடும்பத்திற்காக உழைக்க வேண்டிய கட்டாயம் இப்படின்னு பல கஷ்டங்களுக்கு வந்து நடுவில் இருக்காங்க ஜே கே ரவுலிங்ஸ். இளம் வயதிலேயே நிறைய கஷ்டங்கள். எல்லாத்தையும் விட இன்னைக்கு இத்தனை பாகங்கள் வெற்றிகரமாக ஓடின அந்த படம், அந்த கதை இருக்கு இல்லையா, அந்த கதை முதல் முறை வெளிவரதுக்கு முன்னாடி பன்னிரெண்டு முறை அந்த கதையை வந்து நிராகரிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு கதையா, இந்த கதையை யார் வாங்கி படிப்பாங்க, இல்லை இந்த கதை வந்து பலருடைய மனசில் பதியவே பதியாது அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு கதை இன்றைக்கும் இத்தனை வருடங்கள் தாண்டியும் எல்லாருடைய மனசுலையும் நிற்குது. வாழ்க்கையில் சாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதுவும் ஒரு பெண்ணாக சாதிக்கிறது இன்னும் கஷ்டம். ஆனால் இத்தனை நிராகரிப்பு, இத்தனை அவமானங்கள், இது அத்தனையும் தாண்டி அந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளிவருது. அதுக்கப்புறம் அது திரைப்படமாக வந்த அப்புறம் அவங்க உயரம் எங்கேயோ போயிடுச்சு. ஜே கே ரவுலிங் வறுமையின் இருட்டிலிருந்து ஒரு பெரிய பில்லினரான முதல் நவீன கால எழுத்தாளர்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நம்முடைய super star Rajini sir, Dhoni, பாரத பிரதமர் மோடின்னு ஒரு பெரிய லிஸ்டே சொல்லலாம். இப்படி நம்ம முன்னாடி இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்க இவங்க சாதிக்க எவ்வளவோ கடினமான பாதைகள், அவமானங்கள், தோல்விகள், ரிஜெக்ஷன் அப்படின்னு பல விஷயங்கள் கடந்து தான் வந்திருப்பாங்க.
இத்தனையும் தாண்டி இவங்க வெற்றி பெற மிக முக்கியமான ஒரு காரணம் அவங்களுடைய விடாமுயற்சி. மனம் தளராமல் ஒவ்வொரு தோல்விக்கு அப்புறமும் விடாமுயற்சியோட அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தது தான் இன்றைக்கும் நாம் அவங்கள பற்றி பேச காரணமாக இருக்குது. நம்ம முன்னாடி இவ்வளோ மிகப்பெரிய உயரத்தில் அவங்க நிற்கிறாங்க. உங்கள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நிச்சயமாக கடினமான பகுதிகள் இருக்கும், கடினமான பகுதிகள் வரும். தோல்வியோட உச்சத்துக்கே நீங்கள் போகலாம். ஆனால் அப்பவும் மனம் தளராமல் உங்கள் மேலேயும் உங்கள் லட்சியம் மேலேயும் நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் உயரம் தொடலாம். நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தை கூட உங்களுடைய விடாமுயற்சி உங்களுக்கு பரிசாக கொடுக்கும். இறுதியாக வள்ளுவர் சொன்னது போல, ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உழற்றுபவர். இந்த குறளுக்கு அர்த்தம் என்னன்னா, முயற்சியோட விடாமுயற்சியோட இருக்கிற ஒருத்தர் தன்னுடைய தலைவிதியையும் தாண்டி அவரால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். அனைவரின் நல்ல முயற்சியும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நம்முடைய வாழ்க்கையில் தோல்வி இருக்குது, நம்ம நினச்சது நடக்க மாட்டேங்குதுன்னு அப்படின்னு ரொம்ப சோர்ந்து போயிருந்தாங்கன்னா அனுப்புங்க. கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இதை அனுப்பி சொல்லுங்கள். நீங்களும் ஒரு நாள் உங்களுடைய வெற்றி பயணத்தில் வந்து வெற்றி அடையலாம், உங்களுடைய லட்சியத்தை வந்து அடையலாம். உங்களுடைய விடாமுயற்சி மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு. என்றைக்குமே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களுடைய விடாமுயற்சி மட்டும் விடாமல் உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிச்சா போதும், மிகப்பெரிய உயரத்தை எல்லாரும் அடையலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க. அடுத்த பதிவு எதை பற்றி வேணுங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பாட்காஸ்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala Sri. இந்த பாட்காஸ்ட் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் பல பாட்காஸ்ட்கள் கேட்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.